ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கையை பற்றி இன்று ஹோம்வொர்க் ஒன்று தருகிறார் நமது முன்னேற்றத்திற்காக. அந்த ரத்தினம் போன்ற கருத்தை பார்ப்போம். நாம் தபஸ்யா செய்யும் வேளையில் ஒருவேளை சங்கல்ப சக்தி கட்டுப்பாட்டில் வரவில்லை என்றால் அசரீரி ஆகுக என்ற ஊசி மருந்தை போட்டுக் கொள்ளுங்கள். தந்தையின் அருகில் அமர்ந்து விடுங்கள். அப்பொழுது சங்கல்ப சக்தி வீணாகாது. வியக்தத்தில் இருந்தாலும் அவ்யக்தில் பறந்து கொண்டிருப்பீர்கள். பறக்க கற்றுக்கொள்ளுங்கள். சதா அவ்யக்த வதனத்தில் விதேகி ஸ்திதியில் பறந்து கொண்டே இருங்கள். அசரீரி நிலையில் பறந்து கொண்டே இருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் அந்த தபஸ்யா வாழ்க்கைக்கு முக்கிய ஆதாரங்களும் அதனுடைய அனுபவங்களும் எப்படி இருக்கும் என்று கூட கூறுகின்றார். தியாகமும் தபஸ்யாவுமே சேவையில் வெற்றிக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்பதே ஒவ்வொரு நேரத்திலும் தபஸ்யாவாக இருக்கிறது. மேலும் நேரம் எப்படியோ, சூழ்நிலை எப்படியோ, மனிதர்கள் எப்படியோ அதற்கு தகுந்தபடி தான் வளைந்து கொடுத்து தனக்கும் நன்மை செய்து கொண்டு பிறருக்கும் நன்மை செய்வதற்காக எப்போதும் ஈஸியாக இருக்க வேண்டும். சில நேரம் தனது பெயரை தியாகம் செய்ய வேண்டி வரும். சில நேரம் சம்ஸ்காரங்களை, சில நேரம் வீண் எண்ணங்களை, சில வேளை ஸ்தூல அற்பகால சாதனங்களை. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நேரத்திற்கும் தகுந்தபடி தனது சிறந்த நிலையை உருவாக்க வேண்டும். அதாவது தான் வளைந்து கொடுக்க வேண்டும். இதையே தியாகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தியாகமும் தபஸ்யாவுமே சேவையின் வெற்றிக்கு ஆதாரமாகும். எந்த காரியம் செய்யும் போதும் டபுள் லைட் பரிஸ்தாவாகவோ அல்லது ட்ரஸ்டியாகவோ இருந்தால் வெற்றி கிடைத்துக் கொண்டே இருக்கும். உள்ளம் தூய்மையாக இருக்கும் போது வெற்றி கிடைத்துக் கொண்டே இருக்கும். உயர்ந்த எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். குழந்தைகளுடைய ஒரு உயர்ந்த எண்ணத்திற்கு ஆயிரம் சிறந்த எண்ணங்களின் பலன் பாபா மூலமாக கிடைத்துவிடும். ஒன்றுக்கு ஆயிரம் மடங்கு கிடைத்துவிடும். ஆகவே தபஸ்யா வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவோம், வெற்றியை சாதிப்போம். ஓம் சாந்தி.